இன்றைய மன்னா. கூட்டத்தின் கோட்பாடுகள் மற்றவர்களை கட்டியெழுப்புதல். வேத வசனங்கள் ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இருபத்தாறு. சகோதரர்களே, அப்படியானால் என்ன? நீங்கள் கூடிவரும்போதெல்லாம் ஒருவனிடம் சங்கீதம் இருக்கிறது, ஒருவனிடம் போதனை இருக்கிறது, ஒருவனிடம் வெளிப்பாடு இருக்கிறது, ஒருவனிடம் அந்நியபாஷை இருக்கிறது, ஒருவனிடம் வியாக்கியானம் இருக்கிறது, எல்லாம் கட்டியெழுப்புதலுக்காக செய்யப்படக்கடவது. எபேசியர் நான்கு இருபத்தொன்பது. கெட்ட வார்த்தை ஒன்றும் உங்கள் வாயிலிருந்து புறப்படாதிருக்கக்கடவது. ஊழியத்தின் வார்த்தைகள். ஒன்று கொரிந்தியர் பதினான்கு இல் பவுல், கூட்டத்தின் அடிப்படை கோட்பாடு நம்மை அல்ல, மற்றவர்களை கட்டியெழுப்புவதாகும் என்று கூறினார். எனவே நாம் சந்திக்கும் போது மற்றவர்களை கருத்தில் கொள்ள வேண்டும். நாம் எவ்வளவு சொல்கிறோம் என்பது அல்ல, ஆனால் நாம் சொல்வது மற்றவர்களை கட்டியெழுப்புகிறதா இல்லையா என்பதுதான். உங்கள் பேச்சு மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் என்று நீங்கள் நினைத்தால், நீங்கள் பேச வேண்டும். உங்கள் மௌனம் மற்றவர்களுக்கு நன்மை பயக்கும் என்று நீங்கள் நினைத்தால், அமைதியாக இருங்கள். எப்போதும் மற்றவர்களை கவனத்தில் கொள்ள முயற்சி செய்யுங்கள். ஒன்றாக சந்திப்பதற்கான அடிப்படை கோட்பாடு இதுதான். நீங்கள் மற்றவர்களைப் பற்றி கவலைப்படாவிட்டால், நீங்கள் பேசினாலும் அல்லது அமைதியாக இருந்தாலும் கூட்டம் பாதிக்கப்படும். உங்கள் பேச்சு கூட்டத்தின் நன்மைக்காக இருக்க வேண்டும், மேலும் உங்கள் மௌனமும் கூட்டத்தின் நன்மைக்காக இருக்க வேண்டும். எப்போதும் மற்றவர்களை கட்டியெழுப்புவதையே தேடுங்கள். கூட்டத்தில் எல்லா காரியங்களும் கட்டியெழுப்புவதற்காகச் செய்யப்பட வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளவும். ஒவ்வொருவரும் தங்கள் மனதில் ஒரு குறிக்கோளுடன் கூட்டத்திற்கு வர வேண்டும். அவர் தனக்காக மட்டுமல்ல, மற்றவர்களுக்காகவும் இருக்கிறார். பிறருக்கு இடறலை ஏற்படுத்தும் எதையும் நாம் ஒருபோதும் செய்யக்கூடாது. உங்கள் மௌனம் மற்றவர்களை இடறலடையச் செய்யும் என்றால், நாம் பேச வேண்டும். நம் பேசுதல் மற்றவர்களை இடறலடையச் செய்தால், நாம் அமைதியாக இருக்க வேண்டும். நாம் எதைச் செய்தாலும் அது மற்றவர்களை கட்டியெழுப்ப வேண்டும் என்பதற்காகத்தான் இருக்க வேண்டும், நம்மை அல்ல. நாம் நமக்காக இல்லாதபோது, நாமே கட்டியெழுப்பப்படுவோம். ஆனால் நாம நம்மைப் பற்றியே மட்டுமே நினைக்கும் போது, நாம் எந்த கட்டியெழுப்புதலையும் பெறமாட்டோம். ஆமென்.